எப்பவுமே அதை ஏற்கறது இல்ல ஏன்னா அது ஒரு மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது ஒரு அவமதிப்பா நான் பாப்பேன் எப்பவுமே எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன குறை இப்ப நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுவ இல்ல இந்த இந்த நா இந்த மாநிலத்துக்கு எல்லாமே நீங்க மாநில உரிமை பேசிக்கீங்க சிபியில இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கு அப்படி ஒண்ணும் இல்ல இப்போ இத்தனை ஆண்டுகளில் சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லணும் பார்ப்போம் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு அரசுக்கிட்டே இருக்குது சிபிஐ மத்திய அரசு இருக்குது இந்திய ஒன்றிய அரசு இருக்குது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறை வருவாய் வரி வருவாய்த்துறை இந்த வருமான வரித்துறை இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வுத் துறைலாம் தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பி கொண்டிருக்கும் அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களைப் போல இருக்கும் அது நீட் நாண்டிட்டு மடங்குனா மடங்கு அதனால் அதை பேசி பயன் இல்லை சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும் அப்போ இத்தனை இத்தனை இவ்வளவு சிறந்த காவல்படை எங்கள் காவல்படையை அவமதிக்கிறீங்க நீங்கள் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீங்கள் சிவகங்கை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கேட்காம தமிழக அரசு சிபிஐ அதுதான் சொல்கிறேன் திராவிட அரசு தான் கேட்குறோம் அப்போ அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுது எப்பவுமே ஒன்னு சொல்றேங்க இது காலத்தை கடத்தி விடுவதும் அதை மறக்கடிச்சு வேற பக்கம் திருப்பி விடவும் பயன்படுமே ஒழிய நாளைல இருந்து விசாரணை தொடங்குமா சொல்லுங்க ஒரு ரெண்டு மாசத்துல விசாரணை இது அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு முடிவு கொண்டு ஒரு சிபிஐ சொல்லுங்க புலன் விசாரணை அவங்களுடைய புலன் விசாரணை நல்லா இருக்காது எங்க அண்ணன் செல்வமணி எடுத்து கேப்டன் விஜயகாந்த் நடித்த படம் புலன் விசாரணை வேணால் நல்லா இருக்கும் சும்மா தான் அது ஒரு விசாரணை போடு ஒரு கமிஷனை போடு தனி நபர் ஒரு நீதிபதி பேரில் ஒரு ஒருத்தர் தலைமையில் ஒரு விசாரணையை போடு அப்படிலாம் என்னன்னா டேக் டைவர்ஷன் சாலையில் போயிட்டு இருக்கும்போது டேக் டைவர்ஷன் போடுவான் இந்த பக்கம் திரும்பி போவோம் அந்த பக்கம் திரும்பி திசை திருப்பி விடுறது தான் இப்போ சிபிஐ விசாரணை இருக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிடுவீங்க இதுதான் நடக்கேன் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன் இப்போ சிபிஐ கிட்ட இருக்குது விசாரணை அது வந்தவொன்னே பேசுவது ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிக்கிட்டு இத்தனை லட்சம் காவல்துறையை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியாக இருக்காது எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்து கொடுத்துறது சாதி வாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசு தான் இருக்கணும் இந்திய ஒன்றிய அரசு தான் இருக்கணும் அப்போ இப்போ அருகில் இருக்கிற மாநிலத்தில் சீதாராமையா எடுக்கிறாரு அது என்னது அது என்னது பள்ளிக்கூடத்துக்கு பத்து நாள் விடுமுறை விட்டு எடுறான்ற இங்கே எடுறானோ அங்கே வந்து கொடுத்துறது ஆனால் வெளியில் வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமையை காப்பாற்றுவோம் மாநில தன்னாட்சின்னு பேசுகிறது கேபங்களா இது ஒரு தேசியன அவமதிப்பு ஒரு மாநில அவமதிப்பு எங்களுடைய காவல்துறை படையை அவமதிப்பு அவமதிக்கிறதாக தான் நான் பார்க்குறேன் விசாரணையே ஆரம்பிக்கலாம் அதுக்குள்ளே இதுக்கு சிபிஐ போனேன் இது ரொம்ப கொடுமையாக இருக்கும் பாருங்க இங்கே எப்படி பண்ணுறாங்கன்னா அக்ஷராக்காருக்கு அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணையை இந்த தம்பி விஜயுடைய கட்சிக்காரங்க வேணாங்கிறாங்க இவங்க இந்த சிறுநீரக திருட்டு இருக்குல்ல அதுக்கு இவங்க போட்ட நீதிமன்றம் போட்ட ஒரு அதிகாரின் அதிகாரியின் விசாரணை இருக்குல்ல அது அரசு வேணாம் எப்படிப்பட்ட ஆட்சி முறை நடந்துக்கிட்டு நீங்கள் பாருங்கள் ஏன்னா அந்த அதிகாரி உண்மையை கொண்டாந்துட்டானா சிக்கல்னு அது நாங்கள் சொல்கிற அதிகாரியை போட்டு நீங்குது இவர் இந்த அதிகாரி எங்களுக்கு பயம் இவரை விசாரி சிபிஐ விசாரிங்கங்குது என்ன பயம் நேர்மையாள என்ன பயம் எவ்வளவு விசாரியா வாயா அதானே நேர்மையாளன் கலகை இதுல என்ன உங்களுக்கு பயம் இது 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 மாதிரி ஒரு கொடுமை எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் சொல்றது மட்டும் நீங்கள் சிறுநீரகம் திருட்டுன்னு சொல்லிடாதீங்க அது சிறுநீரக முறைகேடுன்னு சொல்லுங்க அதுக்கப்புறம் குடி மது பிரியர்கள் என்று சொல்லுங்க ஒவ்வொன்றுக்கும் பேர் பாருங்க நோயாளிகள்னு சொல்லுறாதீங்க மருத்துவ பயனாளிகள்னு சொல்லுங்க அப்படின்னா ஒன்னு ஊழல் லஞ்சம் வாங்குறவங்கள லஞ்சம் பெற்றுட்டார் ஊழல்வாதின்னு சொல்லாதீங்க பண பயனாளிகள் என்று சொல்லுங்க அப்படி சொல்லுவோமா இவங்களை மாதிரி ஒரு கேடு கட்ட கூட்டத்தை நீங்க நான் சொல்றது நீ ஏன் சொல்ல கூடாது நான் லஞ்சம் வாங்கிட்டேன் சொல்ற பணம் பண பயனாளிகள் அப்படி சொல்ல வேண்டியதுதானே அப்படி சொல்லி சொல்லுவோமா சிரிக்காத அப்படி சொல்லுவோமா ஏய் இவங்க கொடுமையானவங்க

அது ஒன்றும் கருத்துக்கில் அது எங்கள் அண்ணன் முறைச்சா நானே அடிக்கிறேன் செய்வேன் இப்போ நீங்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன் அது தவறாக சரியானு தெரியல எனக்கு தெரியல நீங்கள் நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்றது இல்லை அது குடும்ப சண்டையாக மாறிடும் வேற ஏதாவது சொல்லுங்க அதிகமாக கொண்டு வந்து அவங்க மனு கொடுக்க வந்தால் கூட கைது பண்ணுறது அப்படின்ற மாதிரியான தங்கச்சி நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க நீங்கள் இந்த துப்புரவு பணியாளர்களுடைய வேலையை தனியார் முதலாளிகளுக்கு கொடுத்து எங்களை ஒப்பந்த குழுவெல்லாம் மாற்றுறது முடிவெடுத்துட்டீங்க அதிகாரம் வலிமையாக இருக்கும்போது எளிய மக்கள் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது எங்களால் எதுவுமே பண்ணி பண்ண முடியாது அப்போ நாங்கள் போராட வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அந்த கோரிக்கையை ஏற்காமல் பத்து நாள் பதினஞ்சு நாள் வெயிலில் போடுறீங்க எங்களை பட்டி போடுறீ அது மக்களுக்கான அதிகாரம்னா மக்கள் வீதிக்கு வர வைக்காது வீதிக்கு வந்து கோ போராடுற நிலமை வந்தால் உடனே அதை கேட்டு தலையிட்டு தீர்வு காணும் இது மக்களுக்கான அதிகாரம் இல்லை முதலாளிகளுக்கான அதிகாரம்ங்கிறத திரும்ப திரும்ப அவங்க நிரூபிக்கிறாங்க நீங்கள் இதுலேயே திருப்பி திருப்பி இதை கேள்வி எட்டிருக்கீங்க நீங்கள் அதை எதிர்த்து கிளர்ச்சிக்கு வரணும் அதுதான் இங்கே இருக்கிறது ஒரு துப்புரவு பணியாளரை கூட தன்னகத்தை வச்சிக்க முடியல இப்போ என்னப்போ காவல்துறையை கொடுக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா ராணுவத்தை கொடுத்துருச்சு தொண்ணூறு விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துடுச்சு காவல்துறையை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா அவங்க தான் நல்லா உங்களை பராமரிச்சுக்குவாங்க நீங்கள் போங்க நின்று பத்து வருஷம் உங்களோட கொடுத்தீங்கன்னா கதையை முடிச்சு எல்லாம் போயிடுச்சு கல்வி ஆசிரியர்கள் முதலாளிகள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளராக மாறிவிட்டாங்க மருத்துவர்கள் தனியார் முதலாளிகளுடைய பணியாளர்களாக மாறிட்டாங்க அப்படிங்கும்போது ஒரு முதலாளி இதுக்குள்ளே வரும்போது அவனுக்கு லாபம் தேவைதான் இருக்கும் மக்கள் சேவை இருக்காது இந்த யதார்த்த உண்மையை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ளும் அப்புறம் கொடுத்துட்டு அவன் நல்லா வேலை செய்யல அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு பேசுகிறது தப்பு இப்போ துப்புரவு பறிய பணியாளர்களை கூட நம்ம வச்சுக்கிட்டு துப்பரவு செய்ய முடியல நாடு குப்பை நம்ம கேட்போம் ஆந்திராவில் இருக்க ஒரு முதலாளி ஸ்வீடனில் இருக்கிற முதலாளி இந்த மாதிரி முதலாளிகள் வந்து இங்கே குப்பை இருந்த தொழிலாளர்களை காண ஒப்பந்தத்துக்கு எடுக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு பாரு சரி அவங்க கையிலிருந்து காசு கொடுப்பாங்களா இல்லை நம்ம கொடுக்குற பணத்துல ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு மாசத்துக்கு இரநூத்தி எழுபது கோடி இவங்க கொடுக்குறாங்க ஒரு கிலோ குப்பை எழுறதுக்கு தம்பி பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா கட்டணம் போடுறாங்க ஒரு கிலோ மாநகராட்சி கழிவறை கழுவுறதுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம்னு போடுறாங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கழுவுறோம்னு போட்டு பணத்தை எடுக்கிறாங்க அப்ப அது அது அந்த வசூல் வந்து தனியாற்ற போனாதான் அதை எடுக்க முடியும் அரசு கிட்ட இருந்தால் அதை செய்ய முடியாது அதனால இந்த இந்த கொடுமையான ஆட்சி முறையை நீங்க ஒழிக்காம இதை நம்ம பேசி எந்த பயனும் கிடைக்க போறதில்லை ஒரு துறையில் இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் துறையில் இருக்கிறத நீங்க பேசுறீங்க பகுதிநர் ஆசிரியர் பிரச்சனை இப்போ அவன் என்ன சொல்கிறான் அது பணி நிரந்தரம் பெற்றவங்களுக்கு இருபதாயிரம் போனஸ் கொடுக்குறீங்க தீபாவளி ஊக்கத்தொகை கொடுக்குறீங்க எங்களுக்கு ஒன்றும் இல்லை நாங்கள் அந்த பன்னெண்டாயிரம் பதிஞ்சாயிரத்தை வச்சுட்டு இப்படி வாழ்கிறதுன்ற பாது எல்லா துறைகளிலேயும் பிரச்சனை எல்லா இடங்களிலையும் பிரச்சனை எல்லா துறைகளிலையும் பல லட்சம் கோடி கடன் அது இது ஒரு துயரம் தான் வேற பாஜகவும் உடன் நிக்குது நீதிமன்றத்தில் மட்டும் இல்லாம தமிழக மக்களை ஏமாற்ற பார்க்குது அப்படின்னு ஆரஸ் பரதி அவருடைய அறிக்கையை கொடுத்திருக்காரு இது அரசியல் செய்யற விஷயமா எல்லா கட்சிகளும் செய்தா இல்லை இவங்க சொல்ற மாதிரி அந்த கட்சிகள் எல்லாம் அரசியலாவே முயற்கொள்றாங்க இல்லை கடந்த காலங்களில் திமுக என்ன செய்ததோ அதை இப்ப இவங்க செய்யறாங்க இப்ப இவங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடா தாங்க சரி நியாயமா பார்ப்போம் கள்ளச்சாராயம் என் செத்தது கள்ளக்குறிச்சியிலங்கிறது கொழுப்படுத்தி போய் குடித்து செத்தது அது குடிச்சு செத்தது தம்பி விஜய் அவர்களை பார்க்க போனது ஒரு நடிகரை பார்க்க போய் செத்தது இது ஒரு நாட்டுக்கு ஒரு சேவையோ ரொம்ப அவசியமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சுதந்திர தினத்துக்கு விடுதலை நாளை போற்றுவதற்கு எல்லாரும் கொண்டாங்க அது சிக்கி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஒரு பெரிய இந்த மாதிரி தியாகியை போற போட்டுற போனாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஒரு நடிகரை பார்க்க போய் அது சிக்கி செத்தாங்க அதுவும் தேவைட்டுது ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கியோடு அப்படி கிடையாது அந்த மரணம் பதினஞ்சு பேர் செத்தாங்க பதிமூணு பேர் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வீட்டில் தேடி போய் சுட்டது பதினஞ்சு பேர் அந்த மரணம் அப்படி கிடையாது மக்களின் கிளர்ச்சி மக்களின் புரட்சி அங்கே ஸ்டெர்லைட் இருக்கிறதுனால என்னுடைய காற்று நஞ்சாகுது என்னுடைய நில நஞ்சாகி நீர் விஷமாகி மஞ்சள் தன்மையோடு வருது நான் வாழ முடியலை அதை நிறுத்துன்னு சொல்கிறது வந்து மக்களின் கிளர்ச்சி அங்கே ஒரு தலைவன் இல்லை ஒரு கொடி இல்லை மக்களே ஒருங்கிணைந்து போராடிய போராட்டம் எப்போதாவது வரலாற்றில் வரும் அதை ஏன் துப்பாக்கி சுட்டு படுகொலை செஞ்சேன் இது வந்து விபத்து அது படுகொலை அரசு செய்து அதுக்கு யார் ஏதாவது பேசுனாங்களா அந்த வீடுகளுக்கு எதாவது ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கா அந்த வீடுகளில் இறந்தவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பேன் அது கொடுப்பேன் இது கொடுப்பேன்னு ஏதாவது சொன்னதுண்டா இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் உண்மை கண்டறியும் உங்களுக்கு ஓடி வந்ததுண்டா அப்போ அந்த சாவை வச்சு அந்த உயிரற்ற உடல்களை வச்சு அந்த ரத்தம் கண்ணீரை வச்சு இந்த திமுக என்ன பேச்சு அதை தான் இன்னைக்கு இது பேச்சு இதிலருந்து நீங்கள் என்ன தெரியணும் இவங்களை மொத்தமாகவே இந்த துப்புரவு பணியாளர் இன்னைக்கு போராட்டிக்கலாம் இவனை வச்சு இவன் கையில் ஒரு இது வச்சிருக்கான்ல அந்த தொடப்ப கிடையை வச்சு தொடச்சு தண்டான் அதை தவிர வழி கிடையாது மாறி மாறி பேசுவாங்க இங்கே இருக்கும்போது திடீர்னு புனிதன் ஆயிடுவான் எதிர்கட்சியாக இருக்கும்போது புனிதன் ஆயிடுவான் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மறுபடி என்ன பண்ணுவான் அதே இது அவர்கள் செய்யவில்லையா அவர்கள் ஆட்சியில் நடக்கவில்லை அண்ணா பல்கலைக்கழகம்னு சொல்லுங்க பொள்ளாச்சி பாலியல் என்ன நீங்கள் இந்த படுகொலை இந்த உடைய கட்சி சாக சொல்லுங்க நீங்கள் தூத்துக்குடி தான் நடக்கும் இவ்வளவு இந்த காங்கிரஸ் இந்த சிபிஐ விசாரணை அந்த தூத்துக்குடிக்கு மட்டும் ஒரு கேள்விதானே மனு கொடுக்க வந்த மக்களை சுட சொல்லி உத்தரவிட்டவன்டா நல்ல ஆன்மகன் நான் தான் அன்றைக்கு தலைமை பதவியில் இருந்த முதலமைச்சர் தொலைக்காட்சியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாப்ல அப்ப வேற எவன் சொன்ன போராட்ட வழிமுறையை கட்டுப்படுத்த உங்க எல்லாருக்கும் தெரியும் தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க நடத்தி கலைப்பாங்க தண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைப்பாங்க மீறினா இடுப்புக்கு கீழே சுடுவாங்க ஆனா கழுத்துல குறிபாத்து சுடுற உத்தரவை கொடுத்தவன் நெஞ்சில குறிபாத்து சுட சொன்னாவே யாரு மனு கொடுக்க வந்த மக்கள் கலவரம் தான் செய்வான்னு முன்கூட்டியே எப்படி கணிச்சேன் இதுக்கெல்லாம் பதில் இருக்கணும்ல யாரு சொல்லுவா யாரு சொல்லுவா சரி அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன தெரியுமா துப்பாக்கி சூழலில் ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வும் பணியிட மாற்றமும் செஞ்சது கொடைநாட்டுல அஞ்சு பேர் அவன் யாரு ஆப்பிரிக்கால இருந்து வந்தானா எவனா இருந்தாலும் மானுட உயிர் தானே கொன்று யாரு கொண்டான் ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்ல கொலை நடந்திருக்கேன் எதுக்காக கொண்டிருக்கான் ஏன் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க அந்த சாவு சைத்துக் கொள்ளக்கூடியதான் ஆந்திர காட்டுக்கிழங்குல நாயுடு சந்திரபாபு நாயுடு சுட்டு போட்டார மரக்கட்டையை வெட்ட வந்தோம் திருட்டு பட்டம் கட்டி கொண்டாரு எங்களை அதுக்கு யாராவது நிவாரணம் கொடுத்தீங்களா இல்லை கண்டிச்சலா உண்மை கண்டறி உண்மையில மரக்கட்டை தான் வெட்ட வந்தானா இதாவது விசாரிச்சலா அது அதிகாரங்களின் பிழை அது அதிகாரங்களின் தவறு இப்பவே இந்த விஜய் தம்பி விஜயுடைய கட்சி கூடத்துல நெரிசல சத்தது தேர்தலுக்கு ஒரு வருடம் நான் பேசியிருக்க மாட்டான் இவனும் இதான் சத்தியம் நாலு மாசத்துல தேர்தல் வர போதுன்னு அதை பிடிச்சிக்கிட்டாங்க இப்போ என்ன பண்றது எதையாவது பண்ணி விஜயை இந்த ஏடிஎம் கே பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும்னு வருது அவரை உள்ள போட்டு கூடாதுன்னு ஒரு வேற கட்சியான அரசியல் ஓடிட்டு இருக்கு நாளா அதனால அதை விட்டுருவோம் நமக்கு நிறைய வேலை இருக்கு வேற ஆக்கப்பூர்வமான கேள்வி இருந்தா கேளுங்க அவ்வளவுதானா நன்றி வணக்கம்